ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நாம் இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நம்முடைய சேனலுக்கு இது புதுசுனே சொல்லலாம். எப்படின்னு கேட்டாக்க, 47 ஆண்டுகால அனுபவம். என்னுடைய வயதை விட இல்லைங்க, என்னுடைய வயதை விட அனுபவம் ஜாஸ்தி. அப்படி 16, 13 வயதில் தெருக்கூத்து கலைக்கு வந்து இன்றளவும் ஓயாமல் ஓடிக்கொண்டு உழைத்துக் கொண்டு இருக்கும் பன்முக திறமை கொண்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் மணி நாடக ஆசிரியர், வீரமணி நாடக சபா உரிமையாளர் ஐயாவின் தெருக்கூத்து நிகழ்ச்சி நமக்கு படம் பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டேன். அவருடைய நாடகங்களையும் நான் இதுவரை நேராக பார்த்ததில்லை, இதுவே முதல் முறை. அந்த நாடகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய நிகழ்ச்சிகள் மீடியாக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் போடுற வீடியோ உங்களை வந்து அடையும் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் காண முடியும் உடனடியாக. சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
துர்ச்சாதனனுக்கே
நீ அவன் சொன்ன மாதிரி என்ன மாதிரி
துர்ச்சாதன புலிக்கே
தப்பு
ஆண்டு வரக்கூடிய பிறந்த மன்னருக்கும் காந்தாரி அம்மையருக்கும் பிறந்த பிள்ளைகள்
காந்தாரி அம்மருக்கும் பிறந்த பிள்ளைகள் ஒரு ஊர். அதிலே துரியனுக்கு நேர்களையோ என் பெயரோ
அதிலே நேர் இளையோர் ஐயோ துர்ச்சாதன புலிக்க நீ ரொம்ப ஈக்காதங்க, நல்லா கீஞ்சிக்கிட்டு கீஞ்சிக்கிட்டு போச்சு.
வீரா துச்சாதனன். ஐயா அப்படி இருக்க
ஏ அப்பா
என் சட்டின் காவல்.
புளிக்கை.
டேய், நாங்களும்
ஓ ஆ
சித்தாப்பா பிள்ளைகளை ஒரு 5 பேர் கண்டுபிடிக்க மாட்ட பசங்க,
ஒரு 5 பேர். அந்த ஆளு சொன்னதே இவனும் சொல்றான்.
தேவடியாளுக்கு போற பசங்க.
ஏண்டா கொட்டை எடுத்த புளியா கொட்டை எடுக்காத புளியாடா?
என்ன மாயங்கண்ணு கூப்பிடு, மாயங்கண்ணு கூப்பிடு.
யாரு கூப்பிடுறாங்க? யாரு கூப்பிடுறாங்க?
புலி வந்துருக்குது, புலி வந்துருக்குறாங்களே. இவன் ரசம் வைக்கிற புலி நினைச்சுக்கிட்டான். குச்சாதுற புலி.
ஓ ஆமாங்க மகாராஜா.
ஏண்டா புலிக்கும் புலிக்கும் தரம் தர தெரியாதவன்
ஒரு லிட்டர் சாட்டையில அடிக்க விட்டுற போறாங்க.
ஏண்டா உக்கால போய் அவன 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 அவன
யாருடா உட்கார்ந்து?
பக்கத்து ஊரு சம்பளம் சேர்த்து வாங்கிட்டு போ.
எதுல
அப்படி இருக்க
புலி
புலி புலி புலி. உங்க வாய பார்த்தா.
மந்திரி,
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
13 ரூபா சம்பளம் அவருக்கு.
பள்ளியில் படிக்கும் போது நாங்க 100 பேர் தனியா போறோம், அவங்க 5 பேர் தனியா வர்றது.
ஆ அடா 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 அடா. ஆமா ஆமா ஆமா.
எங்க
அந்த மினரல் வாட்டர் பக்கத்துல வச்சிருந்தாங்க.
எங்க என்ன மேல வர்றது அப்படி கிடையாதா?
மினரல் வாட்டர் கம்பெனி அரசு.
பள்ளிக்கூடத்துக்கு அப்படி போகும்போது அந்த வீம இருக்கான, அந்த வீம ஒருவருக்கு பயப்பட மாட்டான்.
ஆ ஆ ஆ பீமன்
நடந்தார் ராஜா.
100 பேரா இருந்தாலும் ஒரு ஆள் பயப்பட மாட்டாங்க.
அப்படி நடந்தானால் அந்த துரியன் ஒருவன் தவிர அவனுடைய எங்களுடைய
நடந்தால் ஒருவனை தவிர ஆ ஓ என்னடா
எங்க அண்ணா துரியன் ஒருவன் தவிர நாங்க 99 பேர்களும் அவன் நடக்கிற காத்து விசைப்பட்டு காத்துல பொறி அப்படி வருது.
ஆ ஆ விசைப்பட்டு சும்மா பல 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 பல.
அம்மா வீரம்
வேகம்.
அம்மா வேகம்.
அப்படி போய் விழுந்தான் ஒரு அடி.
நீங்களெல்லாம் விழுந்துருவீங்க.
பார்த்தார் அந்த எங்க அண்ணன் துரியோதனன், இவனை சும்மா விடக்கூடாது.
துரியோதன. ஆமாமா, விடக்கூடாது அவனை.
இந்த
அவனை சும்மா விடக்கூடாது.
சும்மா விடக்கூடாது.
அவன் சூ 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 சூ
சும்மா விடக்கூடாது.
அவன் சூ.
இந்த சின்னம் சிறுவயதிலே இந்த வீமனுக்கு வல்வாலும் இருந்தால் வெறும் நானா என்ன செய்வானோ அப்படி என்று நானும் எங்க அண்ணனும் டேய் புளிக்கிற குளத்திலே கூறு குத்து நட்டு வைத்தோம், நடக்கிற தளத்துல நச்சுமுழு நட்டு வைத்தோம், படுக்கிற பாயிலே பாம்புகளை விட்டு பாய்ச்சோம்.
அவனை சுருக்க ஏதாவது பண்ணணும். ஆ ஆ நம்மளை கசைக்கு ஊதி விட்டுருவான். ஆ ஓ ஓ பாம்பை விட்ட சத்
பாம்பு தான் நசுக்கிறது. அவன் சாப்பிடுறான், சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்தை கலந்து வைத்தோம்.
விஷத்தை கலந்தான்.
டேய் அதுலயும் ஒருத்தர் கூட சாப்பிட
ஓ நீ தப்பு பண்ணிவிட்ட. 5 உருண்டையா பிடிச்சி 6 உருண்டையா பிடிச்சி ஒரு உருண்டை தின்னு பார்த்துருக்கணும்.
இவன் ஏன் பாடையை கிளம்ப பாக்குறான்?
பின்ன என்ன?
டேய் அது மட்டும் இல்லாம டேய் அரக்கு மாலை கட்டினோம், அரக்கு மாலை கட்டி ஐவர் ராஜ்யத்தில் குடிபக செய்து மந்திரியாக புரோசனம் விட்டு தீமைக்க செய்தோம்.
ஓ வெட்டி வேலை செஞ்சுக்கிட்டு. ஓ ஆ ஆ ஆ ஆ விட்டாங்களா?
அதுலயும் ஓடுத்து போட சாப்பிடுடா.
சாவுல.
டேய், அது மட்டும் இல்லாமல் எங்க மந்திரிக்கான புரோசனர் அவன் தான் சேர்த்துக்காரனா.
ஓ இல்ல, ஆமா, நீ அனுப்பி விட்ட ஆளு சேர்த்துட்டான்.
ஆஹா, டேய், அது மட்டும் இல்லாமல் டேய் மந்திரி எங்க போயிட்டா, எங்க போயிட்டா, எங்க
என்ன பண்றது? ஓ ஆ ஓ எங்க போயிட்டு மந்திரி? இல்ல, எங்கதான் இருக்க மந்திரியா? ஏய்
வராதே வராதே.
விடு,
ஏங்க அது கூட அடிங்க.
யாருடா போனாங்கற?
எனக்கு எதிரி ஒருத்தவன் ஆளாக போடா.
ஒரு வீட்டு போறாருன்னா நீ கேளு. ஏங்க சித்தப்பா கூட்ட மாய் கூட்ட அடிங்க.
போடா.
அவர் வீட்டுக்கு போறாரு, அவரு நான் சார்ஜ்.
அது கூட கூப்பிட மாட்டேங்க.
நல்லா மாயன்னாலே மாயன்னாலே மாயங்கம்மா.
ஏன் அது கூட அடிச்சு
ஏய்
டேய், அது மட்டும் இல்லாமல், டேய், அது மட்டும் இல்லாமல் பாஞ்சால மாநகரத்திலே பாஞ்சாலியா சுயவரம் என்று சொல்லி அந்த பாஞ்சாலியை திருமணம் செய்து கொண்டு எப்பா பெரியப்பா
ஆ ஏங்க சொல்லுங்க. ம் ஆ சொல்லி ஆ பெரியப்பா
ஏற்கனவே நாங்க தனியா இருந்தோம்.
ஆ
இப்போது எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை குடு. அப்படி அது கேட்கும் போது, ஏய், அப்படி அது கேட்கும் போது
பாஞ்சாலியே பாஞ்சாலி சுகில் உண்டாரு இல்லவா?
போறாங்க அடியா.
பாஞ்சாலி அவர் பொம்பளை தானே.
ஆ
பாஞ்சாலி பொம்பளை கிட்ட தான் இவரு போக முடியும், ஆம்பளை கிட்ட போக முடியாது.
ஆ பைய புடி விட்டுருவான். வாங்கிட்டு போ,
ஏண்டா அங்கேயும் இன்னும் போடுறா மந்திரி.
நாம ரெண்டு பேரும் ஒன்னாவே.
ஏய், அது மட்டும் இல்லாம, ஏய், பார்த்தோம் எது எது தம்பி பிள்ளைகள் மீது நம்மளுடைய தந்தைக்கு பாசம் வந்து விடுமோ என்று.
ஆ ஓ பார்த்தீங்க. ஆ வந்து விடுமோ?
தர்மம்
ஓ
அது தெரியுது பார்.
தெரியுது பார்.
ஈச்சங்கால் எரியாத அந்த நாடு
ஈச்சங்காடு ஆண்ட நாடு.
அங்க போ 5 பேத்துக்கு 5 குடிசை போட்டுக்கோ அப்படி என்று சொல்லும் போது, ஏய், இது டில்லியாக சிரமம் 66,000 வீதி, ஒரு வீதிக்கு 66,000 வீடு.
5 குடிசைய போட்டுட்டு அங்கேயே ஓடி போங்க. சொல்லும் போது ஓ அஸ்தினாபுரம் வீதி 66 வீடு, இந்திரபிரஸ்தம் 84 வீதி, 84 வீடு மாளிகை ஏற்படுத்தி யாகம் விழா
அவங்க ஏற்படுத்தது என்ன? 84,000 வீதி, ஒரு வீதிக்கு 84,000 வீடு. வித்தியகரமான மாளிகை தர்ம ராஜ் விஷயாகம் புது மன புகு விழா. அப்படி நிருபம் வந்த உடனே எப்படிதான் கட்டியிருப்பாங்கன்னு போய் பார்ப்போம்.
வந்த உடனே நாய
அப்படி என்று போய் பார்க்கும்போது பள்ளம் மேடாக தெரியும், மேடு பள்ளமாக தெரியும்.
ஆ ஆ பள்ளமா தெரியும்
அப்பேர் வச்ச வித்தியாத்தரமான மாளிகை.
என்ன
மாளிகை.
ஏய், அந்த வாய்க துரியோதன் இதுதான் வாயற்படி என்று நேராக நுழைந்தான்.
ஓ ஆ ஆ அப்படியே உள்ள நுழைறா.
அப்படி செல்லும் போது சில்லுவரத்துல முடியுது
ஆ முட்டிட்டு
பையன் அந்த பையனை ஆளே காண்டாங்க.
பார்த்து போயிடக்கூடாதா?
யாரு? ஒரு சின்ன பையன் ஒருத்தர் சூப்பரா அவர் எங்க ஆளே இல்லை.
அப்போது அந்த பொட்டச்சேரிக்கு பாஞ்சாலி என்ன சொன்னா?
ஆ என்னடோ
என்னது? அந்த பொட்டச்சேரிக்கு பாஞ்சாலி என்ன சொன்னா
ஏன் இவரு தான் கூட்டுற போய் நினைக்கிறேன்.
என்னங்க என்னங்க?
தெரியுமா? அட குரங்க மகனே குனிந்து வரக்கூடாது.
இவரு இன்னும் சின்ன பையன் புண்ணேசம் போட்டோம்னா வேற மாதிரி இருக்கும், பார்க்க முடியாது.
ஆட நொலை மோனை பார்த்து வரக்கூடாது. என் அக்கௌண்ட் நம்பர் காலில் கொடுக்குற போட்டுக்கோ.
சித்தப்பா கூட பாரு.
கொஞ்சம் சேவை இருக்கும்.
சைலண்ட் சைலண்ட்.
கண்ணு கண்ணு
ஏய், நாம சொல்றது கேட்கலையாடுறது.
ஏய்
சும்மா தந்தையாடி அவ்வளோதான்.
இல்ல இல்ல, நீ பேச.
அம்மா, என்ன பண்ணிட்டீங்க?
ஏன் மோனி ஏன் உட்காந்து ஒண்ணுமே தெரியாது.
மகனே குனிந்து வரக்கூடாதா சொல்லாமா?
ஏண்டா நுழை மோன பார்த்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க.
கோவிந்து நாம இருக்க சொல்லி இருப்பான்.
ஏங்க அவரை கூப்பிட்டு அடிங்கன்றா என்னங்க நீங்க பண்றீங்க வேற?
அப்படி என்று அந்த கோபத்தை நாங்க தணித்து கொண்டோம்.
ஆஹா.
அவர் சித்தப்பா மட்டும் வரட்டேறாரு.
அது மட்டுமல்லாமல் பின்னாடி நாங்களாம் 99 பேர் வந்தோம்.
எங்க மாயக்கண்ணன் வந்து அவர் அது செம்மையா
வந்தவர்கள்.
பள்ளம் மேடு என்று தெரியாமல்,
இருக்கும். அவர் பேச டைம் ஒன்று ஆகும்.
ஆஹா.
மேடு பள்ளம் என்று தெரியாமல்,
தெரியாமல்.
அப்படி அது கீழே விழுந்த உடனே மறுபடியும் என்ன சொல்றதுமா?
என்னது?
அன்பு கண்டுபட்டது அத்தனை கண் கொடுக்கா சொல்லாமா?
ஆஹா. உண்மைதானே சொன்னாங்க.
அப்பவே பார்த்தோம்.
ஆ.
ஓஹோ ராஜாக்களே, இப்பேற்பட்ட சபை
வேணும் ட்ரைனிங் போனா முடிவு பண்ணிட்டாங்க.
ஆஹா.
இந்த பொட்டச்சேரிக்கு பாஞ்சாலி எங்களை பங்குபடுத்தி விட்டாலே
ஓடு
விட்டாலே.
இவளை சும்மா விடக்கூடாது.
ஆஹா.
அப்படி என்று
ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே.
அந்த ஜகத்தில் மன்னன்
தவிர
சும்மா சும்மா இருக்கு. என்ன
ஆஃப் ஆயிடுச்சு.
ஓ இல்லை இல்லை, சார்ஜ் எனக்கு வேணும் இல்லை.
அட சும்மா ஒரு 5 நிமிஷம்
எங்கே போகிறது? நான் எங்கே போகிறது?
சின்ன பையன், சின்ன பையன்
ஒன்றே ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான்.
வச்சுக்கடா.
ஐயா
இவளை சும்மா விடக்கூடாது அப்படி என்று அண்ணன் மகனாகிய
விடக்கூடாது. ஆஹா.
சார்ஜர் போட்டா சொல்லிருக்காங்க.
லட்சணனுக்கு பூணூல் கல்யாணம் பண்ண சொல்லி போய் வலை அனுப்பி ஐவர் ராஜாக்கள் நயமன வர செய்து
டேய் சைஸு நீயும் படுக்கிறியா? எல்லா பையன் பண்ணு. நீ மேலே மேலே படுத்துக்க.
வர செய்து.
இந்த பையன் படுத்து
ஐயா
சூதாட்டத்தில் அமர செய்தோம்.
அமர செய்தீர்.
உள்ள ஏன் உள்ள போ,
அந்த சூதாட்டத்தில் அமர செய்து முதல்ல முதலாக நாட்டை வைத்தார்,
ஆஹா.
உள்ள போயா
வைத்தான்
பொன் பொருள் வைத்தார்,
அடி பிச்சு விட்டுருவான்.
வைத்தான்
உள்ள
குப்பச்சட்டை அண்ணா கையிலோடு வைத்து தோத்தார்.
தோர்த்தான்.
அது மட்டுமா,
எங்க வரேன்
ஆஹா.
தம்பி மாடுகள் 4 பேர் வைத்து தோத்தார்.
தோர்த்தார்.
கடைசி கடைசில அந்த
ஆஹா.
நான் உள்ள போட்டா அங்க போனா ஆட்டம் காஞ்சிடும்.
பாஞ்சாலி
அப்புறம்
சூதாட்டத்தில் தோத்தவன்,
எப்படி ஆட்டம் காஞ்சிடுங்க.
ஆஹா.
நான் உள்ள போனேன்.
சூதாட்டத்தில் தோத்தவன்
தோர்த்தவன் மனைவி ஜெயித்தவனுக்கு கிடைக்கலாம் சொந்தம்.
ஜெயித்தவருக்கு சொந்தம். அதே துரியோதன, அதே தர்மா சூதாட்டத்துல தோத்தர பாஞ்சாலி நமக்கு சொந்தம்.
தர்மம். ஆஹா.
டே தம்பி துர்ச்சோதனா, அந்த பாஞ்சாலி கூட்டடா அப்படின்னா இங்கிருந்து கிட்டு கிட்டு கிட்டு
துர்ச்சோதனா. ஆஹா.
சரி
அதிகமாக
அதனி
சார்ஜே போட்டா என்ன போடு.
அண்ணாவைகள் துரியோதன மகாராஜர் சபைக்கு வர சொன்னார்.
ஆஹா.
வா
வா.
வீடு இங்க சார்ஜே
அப்படி என்று கூப்பிடும் போது
ஆஹா.
போட்டா போய்
அவ என்ன சொல்றா?
என்ன நீங்க சொல்றாங்க?
கேளு மைத்துனா, நான்
ஆஹா.
அந்த பின்னே எடுத்து போட பின்னே போட்டுக்கிறான்.
மாதா பெருமடியாக இருக்கின்றேன்.
பேசிட்டே இருக்காங்க, அவங்க ரெக்கார்ட் தானே பண்றாங்க.
டேய், இங்க முன்ன பேசக்கூடாதுடா. இங்க வந்து இது பிடிச்சிருக்கணும். கம்முனு யாரு?
நான் மாதா பெருமடியாக இருக்கின்றேன்.
ஆஹா.
ஆண்கள் இருக்கக்கூடிய சபைக்கு இந்த பெண் வரக்கூடாது அப்படி என்று சொல்லும் போது அந்த வார்த்தை சொல்றது எங்க அண்ணன் சொல்ல.
வரக்கூடாது. ஆஹா. ஆஹா.
அப்புறம் பாரா, நானும் அதே பண்ணா.
சைலண்ட் கம்முனு இருப்பா.
அப்படி என்று சொல்லும் போது கேளு தம்பி துர்ச்சோதனா, அவளை தொடாதே, அவளை தொட்டு இழுக்காதே, காய்மாட்டு என்று சொல்லக்கூடிய சுருட்டுக்கோல் அவரிடத்திலே நமது இடத்திலே இருக்கிறது.
ஆஹா. துர்ச்சோதனா, ஆஹா, இருக்காது இருக்கிறது.
அவளுடைய கூந்தலை பற்றி பர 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 அதே பிரகாரம் இழுத்துட்டு வரேன்.
ஆஹா ஆஹா.
நிறத்துல சை குஞ்சு மேல என்ன குஞ்சு மேல என்னது
நிறுத்துனீங்க. அந்த அதாங்க வாங்க.
என்ன சொல்ல?
எனக்கு அந்த சீனா குணாலாம் வராதுங்க. வாங்க.
சை குந்தி மேடை
வாய் பேச
ஜெயக்குந்தி மேடை.
நிறுத்தலாம் அப்படின்னார்.
ஆஹா ஆஹா.
அவர் அவளுடைய புடவை அதே பிரகாரம் பிடித்தான் அவளுடைய மந்தானி,
அடிச்சு மூஞ்சி
முந்தானியை.
அவனை பண்ண போக தெரியும்.
பிடித்தான் அவளுடைய மந்தானி.
ஆஹா. என்னங்க அவுத்துட்டீங்க? அவுத்துட்டீங்களா ஐயா?
மந்திரி, ஒரு புடவையா ரெண்டு புடவையா சும்மா கலர் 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 வந்து குமிது புடவை மலை போல் வந்து குமிது. அப்படியே
புடவைகள்
கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய ஜவுளி கடைக்காரன போராட்டத்தையும் வச்சிருந்தாலும் அந்த செவடியா அத்தனை புடவை வந்து குமிது.
ஆஹா
அப்படியே கை சோத் மெய் சோத் மலை போல் கிள சாய்ந்தே.
உமிழுது. கை சோர்ந்து சோர்ந்து
என்னங்க என்னங்க சொன்னீங்க?
எங்கடா இருந்த வந்தா
என்னங்க என்னமோ மழை போல சாயந்தரம் லைட்டாங்க.
என்ன வாயங்கானா
மகாராஜா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
முக்கியமான இடத்துல அடி
என்ன மகாராஜா ஆச்சு?
இல்ல ஒண்ணு இல்ல.
ஒன்னாவதா?
முக்கியமான இடத்துல வந்து அடிச்சு போச்சுடா.
ஏண்டா கோயில் மணி அடிக்கிறோம் மண்டுன்னுக்குறான் மகாராஜா.
நீ போடா, நீ உனக்கே ஒட்ட புடுக்கு.
டேய்
மந்திரி, அதே பிரகாரம்
அங்கதான் இருக்கேன். ஏங்க ஒரு ஏதோ ஒரு கோமணம் மாதிரி இருத்து கட்டுங்க.
மலை போல் சாய்ந்தவுடனே டேய்,
சாயந்தரம் ஏ அப்பா சிரிக்காத.
எங்க அண்ணனுடைய மனைவி, என்னுடைய மனைவி,
மனைவி இரு இரு இரு.
ஏன்னா பாஞ்சாலிக்கு பாங்க போவது என் அண்ணனுடைய மனைவி, என்னுடைய மனைவி, என் தம்பிமார்களுடைய மனைவி பேர், இவங்க 100 பேர் இந்த
ஆ மனைவி மனைவி. ஆ ஆ ஆ என்ன சும்மா பேசிட்டே
நானும் அம்மா நேரம் பாத்துட்டு
மார்க்கண்டம் தான் நான் பேசுறேன்.
மார்கண்டா இல்லையா? இவன் பேசுறான்.
என்ன நீங்க
கம்முனு நீ என்ன சொல்றாங்கன்னு அது கேளு.
இங்க பாருங்க, வீடியோ ஓடிட்டு உங்க குரல் சேர்த்து தான் அப்புறம் கரெக்டா
உங்ககிட்ட யாரு பேசுனா?
டே மேல விட்டானா?
ரெக்கார்டு பண்ணுவாங்க.
நீ மேல விட்டா தானே? கொஞ்சம் கம்மியா
கிளம்புங்க.
பக்கத்தூர் இருந்தா இது ஒண்ணு பண்ணி விடுப்பா. நானும் பக்கத்தூர் தான்.
நீங்க கிளம்புங்க.
ஏய், இங்க பாருடா, இவங்க எல்லாம் இந்த கலருடைய புடவை, இந்த கலர் காசப்பட்டு இந்த புடவை எடுத்து மூணு மூணு புடவை கலர்.
நான்சென்ஸ். பத்தியா ஓ நீங்கள யாரு உன் பொண்டாட்டி, உங்க அண்ணன் பொண்டாட்டி, உங்க தம்பி பொண்டாட்டி எல்லாம் ஆடவங்க.
அப்படியே 3 3 புடவை எடுத்து காட்டுறாங்க. அப்படி எடுத்து கட்டின உடனே இந்த கலர் காசு பட்டு எடுத்து காட்டினாங்க. டேய், அப்படி எடுத்து கட்டின உடனே இந்த வாயு பகவான் கம்முன்னு இருக்கக்கூடாது.
ஓ ஆ ஆ
இந்த வக்காலவை லேசாக காத்தில் வீச, இந்த காத்து வீசுற உடனே இவங்க 100 பேரு கட்டியிருந்த புடவை புடுங்கிட்டு ஓட நிர்மாணமா நிக்கிறாங்க.
ஆ வீசுற உடனே அப்புறம் ஆ ஆ பார்க்கணும்
நானும் எங்க அண்ணனும் ஆடாடாடாடா பாஞ்சாலுடைய மானத்தை பார்க்கலாம்னு பார்த்தோம், நம்மளுடைய மானம் போச்சு.
போச்சு.
ஆடே சே, குனிந்த பாவனையாக டேய் வர்றா, குனிந்த பாவனை குனிந்து கொண்டு ஆடே போகடே உள்ளார, நம்ம மானமா போகுது அப்படி என்று சொன்ன உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கட்டிருந்த புடவை அழகை பார்த்து நம்மளுடைய மன்னவர்கள் இந்த இந்த சபை சுத்தி வர்றாங்க சொல்லி சும்மா டங்கு விரிச்சு விரிச்சு காட்டுறாங்க.
ஏய் ஆ ஆ முட்டை கட்டாடி முட்டை கட்டாடி நிக்காதீங்க, உள்ள போகடி. ஆ ஐ ஐ டிசைன் நல்லா இருக்குதாட்டுக்கு.
அந்த மாதிரி நடக்கிறாங்க.
அந்த நேரத்துல எங்க சித்தன் டிவி இல்லாத புடிச்சு நாங்க யூடியூப்ல கலாச்சிருப்போம்.
ஐயோ டேய், அப்படி நடந்த உடனே எங்க அண்ணி எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
அது 5 புடவை எடுத்து காட்டணும்.
யாரு உங்க திருவாரூர் பொண்டாட்டியா?
எங்க அண்ணி 5 புடவை அது மாதிரி உட்காந்து இருக்குது பாரு, 5 புடவை.
இல்ல அந்த மஞ்ச போட அந்த அண்ணியா? ஐயோ ஐயோ.
எங்க அண்ணி இப்படி இப்படியே நிக்குது.
ஆ
அண்ணி மானமே போகுது, உள்ளார போனி அப்படின்னு.
என்ன நீ பேசுன பேர் எழுதி வச்சு ஒண்ணும் இல்லப்பா, டென்ஷன் ஆகிறப்பா
உள்ளார போனி அப்படின்னு சொல்றேன்.
ஐதுருவோம்.
நம்ம கோயில் நாராகப்பட்டார், பரவாயில்லை.
ஆ ம்
நம்ம கட்டிருந்த புடவை அழகா பார்த்து சபையை சுத்தி வர சொல்றார்.
பார்த்து
கோயில் நாரா நான் சுத்தி வர மாட்டேன், இப்படி இருந்த காலம் இப்படி வண்ண விரிச்சு வைக்கிறேன் அப்படின்னு விரிச்சுக்கிட்டு நிக்குது.
ஆ மூடுறான்.
அந்த அந்த முளை எங்களுடைய மானம் தான் போச்சு, அந்த பாஞ்சனுடைய மானமே போகுது.
காசெட்டி நாயா. ஆ ஒண்ணு இல்லைங்க.
அப்பவே பார்த்தோம், ஓஹோ பாண்டவர்களே, இனிமே இந்த நாட்டுல உனக்கு வேலை கிடையாது.
ஆ ஆ
12 வருஷம் வனவாசம் போங்க, இனிமே இந்த நாட்டுல வேலை கிடையாது அப்படி என்று சொன்ன உடனே டேய் மாமா சகுனி பார்த்தால், மருமக பிள்ளையா துரியோதனா சொல்லிட்டாங்க, நான் இல்லைன்னா நீ ஜெயிச்சிருக்க முடியாது.
வருஷம் ஆ வேலை இல்லை சொன்ன உடனே ஓ ஆ ஆ ஜெயிக்க முடியாது.
சூதாரத்தில் அமர்ச்ச தர்மன் நான். அதனால உங்களுக்காக 12 வருடம், எனக்காக 12 மாதம், 11 13 கழித்து வந்தால் இந்த நாட்டுல ஜெகமிருந்த மாதிரி கண்டுபிடித்தா மீண்டும் 12 ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
ஆ ஆ மாதம் 13 ஆ பாதி நாடு ஓட்டோ. ஆ
அதே பிரகாரம் சொல்லி அனுப்பணும்.
ஆ ஆ தலைவர் டீ வாங்க போறாரா?
அது மட்டும் இல்லாமல்
ஏங்க வேற ஆள் அனுப்பிவிடுங்க.
6 வருஷம் காலமாச்சு.
ஆமா ஆமா ஆ பார்க்கணும்.
பாண்டவரை கண்டுபிடிக்க வேண்டும், அண்ணனை பார்க்கணும், அண்ணியை பார்க்கணும். சீக்கிரமாக சென்று மனைவியாகிய திருவருணை திருவருணை சீக்கிரமாக சென்று போக்கூட்டா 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 போக்கூட்டா.
ஓகே ஓகே ஓகே. உன் பொண்டாட்டி திருவருணை. ஓகே. ஆ ஆ திருவண்ண சர்ப்பா.